கிழமையில.
நல்ல வெள்ளி கிழமையில.
ஆமா.
அம்மா ஓ வாசலில பூவெடுத்தோம். டண்டக்கு டண்டக்கு. சரி.
அந்தி கருக்களில ஆதித்தன் மறைந்த நேரம்பா.
ஆமா. அடேங்கப்பா, அந்தி கருக்கள் ஆதித்தம் மறைந்த நேரம்னு சொன்னா மணி எத்தனை தாயி?
என்ன? 7:30.
போ, பேர்லயே ஒரு 7:30 இருக்கு பாத்தீங்களா?
7:30.
7:30 மணிக்கு ஏதாவது வேலையை செய்யலாமா?
கொடலமையா.
செய்யவே கூடாது.
ஆமா.
ஆமா, அதுவும் அந்தி கருக்கள் ஆதித்தன் மறைந்த நேரம்னு சொன்னா ஆகாத நேரம் அது.
ஆகாத நேரம்.
ஆமா, சூரியன் மறையும் போது எந்த வேலையுமே செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது என்று சொல்லி வல்லரக்க ராஜனுக்கு 7:30 மணிக்கு அப்படி வகையுடனே அலங்கரித்து கொண்டு வராங்க.
சரி ஆமா 7:30க்கு.
ஆமா.
சரி.
ஏன்னா 56 தேச மன்னர்களுக்கும் அரசனாக இருக்க போறான்.
அம்மோ அமையா இருக்கணும்லத்தா.
அப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கணும்ல. ஆமா.
சரி
என்று அலங்கரித்து கொண்டு வந்து சிம்மாசனத்திலே அமர வைத்தார்.
சரி.
அப்படி தகப்பன் தலையில் இருக்கும் தங்க கிரீடத்தை தன் மகன் தலையிலே ஒப்பேத்தினார்.
தங்க கிரீடத்தை ஆமா
தங்க கிரீடம் தலையிலேறியதும் தான் என்ற அகம் வந்தது.
தான் என்று அதுவும் கூடி போச்சுதா.
கூடி போச்சுப்பா.
கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது, உடம்பு பூரா இருக்கு.
ஆஹா.
சரி.
அப்ப பார்த்தான்.
ஒரு மனுஷனுக்கு போட்டி இருக்கலாம், பொறாம இருக்கலாம், கோவம் இருக்கலாம், குணம் இருக்கலாம், தப்பே கிடையாது.
பொறாம இருக்கலாமா?
பொறாம இருக்க கூடாதுமா, போட்டி இருக்கலாம்.
இருக்க கூடாதுப்பா. போட்டி இருக்கலாம்,
அவன் இவ்வளவு சாப்பிடுதான், நம்ம இவ்வளவு சாப்பிடணும்னு நினைக்கலாம், தப்பே கிடையாது.
இருக்கலாம்.
அவன் இவ்வளவு சாப்பிடுதான், நம்ம அவனுக்கு மேல சாப்பிடணும், அவன் வயிறு வெடிச்சே போகணும்னு மட்டும் நினைக்கவே கூடாது.
நினைக்க கூடாது இல்ல,
அதுதான் போட்டி இருக்கணும், பொறாம இருக்கவே கூடாது.
இருக்கவே கூடாது.
சரி.
அப்ப பார்த்தான் வல்லரக்க ராஜமன்னன்.
ராஜமன்னன்
அவனுக்கு தங்க கிரீடம் தலையில் ஏறியதும் தான் என்ற அகம்பாவம் வந்தது.
வந்தது அல்லவா?
என்னைக்கு சிம்மாசனத்துல காலடி எடுத்து வச்சானோ அன்னையில இருந்து நாட்டுல மழை கிடையாது.
சரி. அடேங்கப்பா, கிடையாது கிடையாது, கிடையவே கிடையாது தான்.
வீட்டுல பொருள் இருக்கா? நான் காட்டுல விளைச்சல் தான் இருக்கா? பச்சை பிள்ளாலதான் பால் வாங்க கூட காசு இல்லாம அந்த வல்லரக்கனுடைய ஆட்சியில பஞ்சம்னா பஞ்சம், ஏகப்பட்ட பஞ்சம்ப்பா.
காசு இல்லாம. ஆமா, பஞ்சம் தலையை விரிச்சு போட்டு ஆட்டுது.
ஆனா அவங்க அப்பா ஆட்சி இப்படி இல்லை.
கிடையவே கிடையாது.
நாள் வரைக்கும் அவங்க அப்பா ஆட்சி செஞ்சாங்களே, மாதம் மும்மாரி மழை பொழியுமா.
சரி. அடேங்கப்பா, மாதம் மும்மாரி மழை பொழிந்திருக்கு.
ஆத்தாளுக்கு 6 கால பூஜையை அழகா செய்வார் அவங்க அப்பா.
அவர்லாம் புண்ணியமா. சரி.
பிள்ளை என்ன செய்தான்?
வல்லரக்கு என்ன செய்கிறான்?
ஒரு நேரத்து பூஜையை கூட ஒழுங்கா செய்ய மாட்டான்.
சரியா போச்சு போ.
ஆத்தா காலில் விழாத ஏன் காலில் விழுன்னு சொல்லுறான்.
நான் திருநாறு பூசல, நீ ஏன் பூசிருக்க அழிங்க.
ஆமா.
ஏ அரக்கா,
என்ன பஞ்சம்னா பஞ்சம், ஏகப்பட்ட பஞ்சம்.
ஏகப்பட்ட பஞ்சம், வானம் பார்த்த பூமியா இருக்கு.
வல்லரக்க ராஜனுடைய ஆட்சியில எப்ப ஏற்பட்ட பஞ்சம் வந்தது தெரியுமா?
எப்படிப்பட்ட பஞ்சம் தாயி?
அது நாளை நல்ல உருண்ட பஞ்சம், நாயகரே தோச்ச பஞ்சம்.
நாளி நல்ல உருண்ட பஞ்சம் நாயகரை தோற்ற பஞ்சம்.
உலக்கு நல்ல உருண்ட பஞ்சம், உச்சாரே தோற்ற பஞ்சம்.
ஏ உலகு நல்ல உருண்ட பஞ்சம் ஒற்றாரே தோற்ற பஞ்சம்.
மரக்கா நல்ல உருண்ட பஞ்சம்,
உருண்ட பஞ்சம்
மரக்கா நல்ல உருண்ட பஞ்சம், அந்த மன்னவரே தோற்ற.
பஞ்சம் தோற்ற பஞ்சம்.
ஏ மரக்கான உருண்ட பஞ்சம், ஏம்மா மரக்கான உருண்டை பஞ்சம் தாயே மன்னவனே தோஜ பஞ்சம். ஏ
அப்ப பார்த்தான் பஞ்சம்னா பஞ்சம்.
சரி, எப்படி பஞ்சம் தாயி?
எப்படி பஞ்சம்? நாளை நல்ல உருண்ட பஞ்சம், நாயகரை தோச்ச பஞ்சம்.
அந்த நாயகனே தோச்ச பஞ்சம்,
மரக்கா உருண்ட பஞ்சம், மன்னவரே தோச்ச பஞ்சம்.
மன்னவனே தோச்ச பஞ்சம் அல்லவா?
பஞ்சத்துல ஆடையும் வித்தாச்சு, மாடையும் வித்தாச்சு, அடுக்கு மெத்த வீடையும் வித்தாச்சுப்பா, வித்தாச்சுப்பா.
சரி, சரியா போச்சு. உலக்கி வச்சிருந்த வீடே வித்தாச்சு. நம்ம எடுத்து குச்சி வீடு தான்.
என்ன செய்ய, பஞ்சம் அப்படி தலையை விரிச்சு போட்டு ஆடுது.
ஏ அம்மா, ஆமா, பஞ்சத்தை ஒரு அளவு தான் தாயி பொறுக்கலாம்.
பொறுக்கலாம்.
3 தரம் சாப்பிட முடியலனாலும் ஒரு தரமா சாப்பிட்டு உலகத்துல உயிர் வாழ்ந்துடலாம்.
சரி, சாப்பிட்டாதான் உயிர் வாழ முடியும்.
ஆனா அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு வழியே கிடையாது.
சரிப்பா,
பஞ்சம்னா பஞ்சம், பஞ்சம் தலை விரிச்சு போட்டு ஆட்டுது.
தலையை விரிச்சு போட்டு ஆட்டுது.
இங்க பாரு, சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது, கண்ணுல ஒரு பிடி அரிசி தட்டலாம், குழி விழுந்து கிடக்கு கண்ணுல.
என் உனக்கா நல்லா ஊர் ஊரா அன்னதானத்தை மொக்கிட்டு கண்ணு குழி விழுந்து கிடக்காமல.
சரி, என்னப்பா செய்ய? சரி,
ஆமா, வல்லரக்க ராஜ மன்னனுடைய ஆட்சியில பஞ்சம்னா பஞ்சம், ஏகப்பட்ட பஞ்சமானது நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாளைய தினத்துல வல்லரக்கன் அவனுடைய கஜானாவை திறந்து பாக்குறான்.
ஆட்சியில இருக்கக்கூடிய வேலையில சரி, ஏம்மா கஜனான்னு சொன்னா சொட்டா பீம்ல வரும்ல அதானே?
என்னப்பா? தெரியாதுப்பா, நமக்கு கஜானானா என்னதுன்னே தெரியாது.
ஏன்னா அதுலதான் கேள்விப்பட்டிருக்கேன் கஜனா. தெரியாதா தாய்?
ஆஹா,
அதுலதான் இந்திரவர்மா அரண்மனையில இருக்கும் பாத்துக்கோ.
சரி,
கஜனான்னு சொல்லி அங்கதான் நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா,
மத்தபடி நீங்க கேள்விப்பட்டிருக்கேம்மா?
இல்லையா,
சரி, கஜனா.
என்னன்னு கேளு தெரியாது. அதுதான் சொல்லுதேன்.
அது தெரியும்.
சரி, அப்ப வல்லரக்கன் அவனுடைய கஜானாவை திறந்து பாக்குறான்.
இப்படியா இருக்கும் சிந்தையா?
ஆமா, உள்ள என்ன இருக்கு?
சரி, என்ன என்ன இருக்கு?
உள்ள ஒரு பணம் இல்ல, காசு இல்ல, நகை நட்டு எதுவுமே இல்லப்பா.
பொண்ணு இல்ல, பொருளும் இல்ல.
ஏ மந்திரி, என்னோட கஜானா காலியா இருக்கிறத இதுக்கு என்ன செய்யலாம்?
ஏய் சரி, என்ன செய்யலாம்?
நம்ம நாட்டு மக்களுக்கு வரி போடுவோம், அவங்க வரி பணம் தருவாங்க, என் கஜானா நிறைஞ்சிரும்.
சரி, ஆமா, நாட்டு மக்களுக்கு வரி பணம் போட்டோம்னு சொன்னா வரி கொண்டு வந்து தருவார்கள்.
ஆமா, நிறைந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி வல்லரக்க ராஜன் 56 தேச மன்னர்களுக்கும் என்ன காரணத்துக்கு எப்படி வரி போடுகிறான் தெரியுமா?
என் கஜனா நிறைந்து கொண்டே இருக்கும். ஆமா, மன்னர்களுக்கும் என்ன என்னம்மா ஓடுகின்ற
அங்கே ஆட்டு வரி மாட்டு பால்வரியோ
வாரி போட்டாரையா
ஒரு கோட்டம் தண்ணி ஓரணாவோ வரிகள் கத்தரிக்காவே விச்சவர்க்கு
நீருக்கு போட்டா வாகே
அவ
அங்கே பால்பணோ வரிகள் வரிகள் அங்கே விச்சவர்க்கு
அவன் கால்பட வரியோ போட்டு வரியோ போட்டு
அப்படியே கத்தரிக்கா விச்சவர்க்கு விச்ச ஆள் பணம் வரிகள் போட்டார்.
வரிகள் போட்டார்.
முருங்கைக்காயம் விச்சவர்க்கு கால் பணம் வரிகள் போட்டான்.
வரிகள் போட்டார்.
இப்படி வரிகள் போட்டு ஆண்டு வாரான் ஆண்டு வார் வல்லரக்க ராஜ மன்னே
ஏ வரிகள் போட்டு ஆண்டு வார
ஆண்டு வாரான்.
வல்லரக்கே வல்லரக்கே.
குத்து. அப்ப வல்லரக்கன் அவனுடைய ஆட்சியில வரி போடுதான்னு சொன்னா ஒருத்தன் நின்னா வரி, நடந்தா வரி,
சரி, ஓ நின்னாலும் வரி கேட்க, நடந்தாலும் வரி கேட்கான், சோத்துல ஏதாச்சும் டீ குடிச்சாலும் வரி கொடுக்கணும்.
டீ குடிச்சாலும் வரி. ஆமா, சும்மா நின்னு குடிச்சாலும் கொடுக்கணும்பா.
வல்லரக்கம்பா நாங்க இல்ல, வல்லரக்கம் கேட்கான்.
ஆமா, அதாவது ஆட்டு வரி, மாட்டு வரி, ஆள் வரியும் தானே போடுகிறான்.
ஆமா, என்ன என்ன? ஓ ஆட்டுக்கு வரி போடுகிறான், மாட்டுக்கு வரி போடுகிறான், ஆளுக்கு வரி போடுகிறான்.
சரி, ஆமா, ஆளுக்கும் வரி போடுதான்பா.
தாய் என்னன்னாலும் வரி கொடுத்துட்டு தான் பண்ணணும்.
ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வரணுமே, ஓரணா வரி கொடுக்கணும்.
சரி, ஓரணா வரி கொடுக்கணும்.
கத்தரிக்காய் விச்சவருக்கு கால் பணம் வரிகள் போடுகிறான்.
ஆமோ ஆமையா, ஒரு கட்டு கீரை 10 ரூபா, ஒரு கட்டு கீரை 10 ரூபா.
வேற சரி, கீரை வைப்பாங்கல்ல, வரி கொடுத்தா தான் கீரை வைக்க முடியும்.
அப்படி வியாபாரம் அப்பெல்லாம் உங்க ஆச்சி அவளும் 1 ரூபா வரி கொடுக்கணும். ஆமோ ஆமையா.
இப்படி வரி பணம் நாட்டு மக்களுக்கெல்லாம் போடுகிறான்.
ஆமா, என்ன வியாபாரம் செய்தாலும் சரி வல்லரக்கனுக்கு வரி கொடுக்காம செய்யவே முடியாது, முடியவே முடியாது.
சரி, முடியாது. ஆனா நாட்டு மக்களால வரி பணம் கட்ட முடியுமா ஐயா?
முடியலத்தாக பஞ்சத்துல பல வரிச்சு தலைவரிச்சு போட்டு ஆட்டுதான்.
ஒரு வாய் சோத்துக்கே வழி இல்லாம இருக்கிறாங்க, பஞ்சத்துல அப்படி இருக்கிறாங்க.
சரி,
ஆனா நாட்டு மக்களால வரி பணம் கட்ட முடியல, கிஸ்தி பணம் கட்ட முடியல, பச்சை பிள்ளை அழுதா பால் வாங்க கூட காசு இல்லாம இருக்கிறார்களே.
முடியலையே முடியலையே இருக்கிறார்களே.
வரி பணம் கட்ட முடியாம இருக்கும்போது பார்த்தான் வல்லரக்கன்.
ஆமா, சரி ஐயா மந்திரி,
ஏ மந்திரி, நான் நாட்டு மக்களுக்கு வரியெல்லாம் போட்டு இத்தனை நாள் ஆச்சே, யாராச்சும் வரி பணம் தந்தார்களா?
சரி மன்னா, ஒருவராலும் தர முடியவில்லை.
என்னப்பா தர முடியலையா?
எஸ், என்ன காரணம்?
எதனால? நாட்டு மக்களே பஞ்சத்துல அடிபட்டு இருக்கிறாங்கல்ல, அப்போ அவங்க எப்படி இருந்தா எனக்கு என்னையா?
ஆமோ மன்னா. சரி, ஏ மந்திரி, நாடு நல்லா இருந்தா என்ன, நாசம் பண்ணா போனா எனக்கு என்ன?
போனா என்னையா?
கல்லறை நான் போகும் வர சில்லறை வந்துகிட்டே இருக்கணும்.
ஓ, கல்ற போக வர சில்லற கேட்க உனக்கு.
கல்ற போக வரையும் சில்லறை வந்துகிட்டே இருக்கணும், இடையில நிக்கவே கூடாது.
ம்,
ஏ மந்திரி.
ஆமா.
சரி ஐயா,
ஏ மந்திரியே, நாட்டு மக்கள் வரி பணம் தரலன்னா என்ன, நீ போய் வாங்கிட்டு வா என்று வல்லரக்கன் சொன்ன போதே அந்த வகையுடைய மந்திரியோ அரண்மனையும் தான் கடந்து அவன் எங்கே எங்கே ஏகி வாரா, எங்கே எங்கே ஏ ஏற்றதொரு வல்ல
சரி. எங்கே எங்கே ஏகி வார, எங்கே எங்கே ஏகி வாரா ஏ ஏச்சதோரே.
அப்ப வல்லரக்கனுடைய வார்த்தை கேட்ட மந்திரி 56 தேச மன்னர்களிடம் வரி பணம் வாங்க வேணுமே என்று சொல்லி அப்படியே 56 தேச மன்னர்கிட்ட வந்து கேட்கிறாங்க.
மந்திரியாகப்பட்டவர் ஆமோ ஐயா. சரி, என் மன்னர்களா,
என் மன்னர்களே, பகுதி பணம் தர வேண்டும், அரக்கனுக்கு பயந்து நீங்கள் நடக்க வேண்டும்.
பயந்து நீங்கள் நடக்க வேண்டும்.
கிஸ்டி பணம் தர வேண்டும், எங்க அரக்கனுக்கு கீழ்பணிந்து நடக்க வேண்டும்.
அரக்கனுக்கு கீழ் முடிந்து நடக்கணும்.
ஏப்பா மந்திரி, எங்களால வரி பணம் தர முடியாது, கிஸ்டி பணமும் தர முடியாது.
ஏய்
ஓ ஓ ஓ தான் சரி, சாப்பிட்டு பல நாள் ஆகுதா? சரி, இப்போதான் மொங்கா மொங்கான்னு 16 இட்லி தின்னுட்டு வந்தான். அங்க வயித்த பாரு.
வாய் பிள்ளை குட்டிலாம் ஓடிட்டுதா, சாப்பிடவே வழி இல்லாம இருக்கேன்.
சரிப்பா, வழி இல்லாம இருக்கிறேன்.
ஏன்ட்ட போய் நீ வரி கேட்கலாமா?
கேட்கலாமா ஐயா?
ஐயோ மந்திரி,
பசியோட இருக்குங்கிட்ட இப்படி வந்து கேட்கலாமா ஐயா?
முடியாதல்லவா?
ஆமா என்ற மந்திரியாகப்பட்டவர் வரி பணம் கேட்கிற பொழுது 56 தேச மன்னர்களும் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா?
சரி, வரி பணம் கேட்கும் போது என்னம்மா சொல்லுகின்றா?
பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
ஏ கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
ஏ கொடுக்கவே மாட்டோம்,
ஏ படையெடுத்து சண்டை செய்ய,
தயங்கவே மாட்டோம்.
நாங்க படையெடுத்து சண்டை செய்ய
தயங்கவே மாட்டோம்,
ஏ பகுதி வேணும் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
ஏ பயந்து நாங்க சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். நாங்க படையெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
ஏ
ஏ இருசால் பணம், இருசால் பணம், இருசால் பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
ஏ அம்மா சொல்லு, ஏ அப்படி சொல்லு, நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
ஏ எதிர்த்து அவனை சண்டை செய்ய,
தயங்கவே மாட்டோம்,
நாங்க எதிர்த்து அவனை சண்டை செய்ய
தயங்கவே மாட்டோம்.
ஏ இருச வேணும் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்,
ஏ எதிர்த்து நாங்க சண்டை செய்ய தயங்கவே, அம்மா எதிர்த்து நாங்க சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
மாட்டோம்.
ஏ
ஏ மந்திரி, பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்க மாட்டோம்,
படையெடுத்து சண்டை செய்ய தயங்க மாட்டோம்.
இருசா பணம் கேட்டு வந்தா நாங்க கொடுக்கவே மாட்டோம், எதிர்த்து சண்டை செய்ய தயங்க மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம். இனிமே தயங்கவே மாட்டோம் அப்பா.
எங்களால வரி பணம் எல்லாம் தர முடியாது மந்திரி.
முடியாது முடியாது.
உங்க அரக்கனை நேருக்கு நேர் வந்து சண்டையிட்டு ஜெயிக்க சொல்லு.
சரி.
சண்டையில ஜெயிச்சாம்னு சொன்னா நாங்க வரி பணம் தாரோம், கிஸ்தி பணம் தாரோம், கப்ப பணம் தாரோம், தொட்டு வணங்குதோம்.
ஆமோ அமையா, உங்க அரக்கன் காலையே நானும் தொட்டு வணங்குறோம். சரி.
சண்டைக்கு மட்டும் வர சொல்லு என்று சொல்லி 56 தேச மன்னர்களும் சொன்ன போது மந்திரிக்கு ஒரே பயம்,
ஆமோ. மன்னர்களும் சொல்லும் போது அடே அப்ப மந்திரிக்கு காலு ஓடல கையை ஓடல, கன்னத்துல ஒரு வேளை நம்மளும் அடிச்சு விட்டானோ போச்சே.
நம்மளை வெட்டி விட்டோம்னா போச்சே, பசியோட வேற இருக்காங்க என்று சொல்லி பயந்தோடி வல்லரக்கங்கிட்ட வந்து சொல்லுறான்.
ஆமோ அமையா. குடு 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 ஓடுகிறான்டா.
ஆமா, ஏப்பா மந்திரி வரி பணம் கேட்டியாப்பா?
ஏய் மன்னா, நான் போய் நிக்கிறேன், என்னை அடியா கொல்லுதான்.
என்ன? சரி
அடேங்கப்பா, வார்த்தையாலே கொல்லுதான்.
கொள்ளுதாம்லா?
ஒருத்தன் என்ன சொன்னா, எடு வாழப்பாய.
என்ன
என்னையா சொன்னா?
என் பேரை சொன்னியப்பா.
உன் பேரை சொன்னதுக்கு அடுத்து தான் ஒருத்தன் என்ன சொன்னான்,
ஒருத்தன் ஓலப்பாய் எடுங்க, ஒருத்தன் அருவாளை எடுங்க,
ஒருத்தன் ஓலைப்பாய எடுங்க, ஒருத்தன் அருவாள் எடுங்க, வெட்டி பொதியதுக்கு.
வெட்டி பொதியதுக்கு
அடே அப்பா, ஏ வல்லரக்கா,
சல்லி எறிஞ்சாங்களா?
பேரு அவ்வளவு நல்லதா இருக்கு.
உன் பேரை சொன்னது கூட்டத்துல ஒவ்வொருத்தரும் சல்லிய பறிக்கிறது ஐயா.
சல்லி எறிஞ்சாங்களா?
ஒவ்வொரு அறையும் மோசமா இருக்கு.
முதல்ல அங்கே ஏறி
சரி,
எரியுமோ
அவ அப்படியே சாப்பிடும் போதே கொடுத்தாச்சு. சரி
ஐயே எரியாது என் குழந்தனா.
ஐயா, ஏ ஏ அம்மா.
அப்போ பார்த்தார் மந்திரி, மன்னா நீங்க வரி பணம் தரணும்னு சொன்னா சண்டைக்கு போகணுமா?
சரி.
சரி மந்திரி வா படையை தட்டு.
ஆ ஏ அப்பா, பின்னால பாக்காம்பா, வெறும் சொத்த படையும் சோத்து படையும் தான் இருக்கு,
அங்க வந்து நோண்டது. ஆமா, அவங்கிட்ட ஆள்படையும் இல்ல ஆயுதப்படையும் இல்ல என்று மந்திரியிடம் யோசனை கேட்ட போது மந்திரியாகப்பட்டவர் யோசனை சொல்லுகிறார்.
கிடையவே கிடையாது. ஆமா, என்ன சொல்லுகின்றார்?
திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, நாதியற்றவனுக்கு அப்ப நாராயணனை துணை அல்லவா, வேதனை உள்ளவனுக்கு வேல்முருகன் தான் துணை.
துணை அல்லவா? துணை அல்லவா? சரி.
ஆண்டவனை நோக்கி தவம் இருந்து பாருங்க மந்திரி.
ஆமா, ஒருவேளை அப்படியாவது ஆண்டவனை நோக்கி தவறுணும்னு சொன்னா நல்ல வழி பிறந்தாலும் பிறக்கும்.
ஆமா, ஆண்டவனை நோக்கி தவம் இருந்து சாகாத வரத்தை வாங்கணும் என்று சொல்லி மந்திரியாகப்பட்டவர் சொன்ன போது வல்லரக்க ராஜமன்னன் தவம் இருக்க வேணுமே என்று சொல்லி தவக்கோலம் எப்படி போடுகிறான் தெரியுமா?
சரி. சொல்லும் போது என்ன என்ன செய்கின்ற பாருங்க. எப்படி எப்படி அம்மா?
காவி நல்ல உடையணிந்தான் கழுத்தில ராஜா பட்டை போட்டான் தலையதிலே முட்டை தவ கோலம் கொண்டல்ல,
லவோ
தவ கோலம் கொண்ட
கொண்டல்லவோ வல்லரகே தவ கோலம் கொண்டல்லவோ, தவ கோலம் கொண்டல்லவோ, எம்மா தானே வர வல்லரகே.
அவன் தவ கோலம் கொண்டல்லவோ ஏ தானே வார வல்லரக்கே.
போட் போட்.
அவன் வாசலில வார போது அவனுக்கு வாசல் நட தட்டுதையா. அவன் வாழாத குமரியவள் வாழாத
ஏய்
அவன் மூளாத நெருப்ப.
ஏ வாழாத கொமரியவே, ஏ வாழாத கொமரியவே, அவன் மூடாத நெருப்படுப்போ.
இல்ல அடி வசமாப்பா.
அப்பளே எங்களுக்கு உள்ள வேண்டியது மாத்தி கொடுத்துட்டா சப்பாளி மாட.
அவன் பார்த்தான் வல்லரக்க ராஜமன்னன்.
ஆமா
ஆண்டவன் நோக்கி தவம் இருக்கணும்னு சொன்னா இப்படி வெள்ளையும் சொல்லியுமா போக முடியுமா?
சரி, போக முடியாது முடியாது.
முடியாது.
மாலை போட்டு ஏய் அப்படி ஓட அருவாள் அம்மன் கோயிலுக்கு பின்னால யார் நம்ம மாமா மாதிரி.
நெத்தியில போட்டான் பட்டை, தலையில போட்டான் முட்டை.
சரி
இப்படி தவக்கோலம் கொண்டு வாசலில் வாரம் அவனுக்கு வாசல் நிலதட்டுது.
ஏம்பா, ஒரு தவறுக்க போகிறவனுக்கு வாச நிலையானது தட்டவே கூடாது.
சரி, இப்படி தட்டுனுச்சுன்னா அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, தட்டுன்னு சொல்லி சொன்னா போற காரியம் வழங்காதுன்னு அர்த்தம்.
ஆமா,
எங்க போனாலும் சகனம் பார்த்து போகணும்னு பெரிய ஆளுக்க சொல்லுவாங்க.
வீட்டை விட்டு வெளியே வந்தாலே சகுனம் பார்க்கணும்பா.
ஆமா, ஆனா வல்லரக்க வெளியே வர வாசல் நில தட்டுகிறத
முத்தத்துல வருகிறான் பாவிக்கு முன்னிறை பிடிக்கிறத.
அவனுக்கு முன்னிறப்பு எடுத்துட்ட.
வாழாத குமரி அவ மூளாத நெருப்பு எடுத்துக்கிட்டு வாரா.
ஏம்மா, சகனத்திலே மோசமான சகனம் அதுதான் நெருப்பு சகனம்.
என்னப்பா நெருப்பு சகுனம், பொல்லாத சகுனம்,
போகும்போது நெருப்பு சகனம் வந்துச்சுன்னு சொன்னா வெளியே போன மனுஷனை வீடு திரும்ப வைக்கவே வைக்காது.
அப்பேற்பட்ட சகுனம்.
அதுதான் நெருப்பு சகனம். வரவு கட்டை எடுத்துட்டு வரா ஏத்த வீட்டுக்காரி, அப்படி வரலாமா?
என்ன சொல்ல, வரக்கூடாது இல்ல.
அவ்வளவு நேரம் சும்மா இருப்பா.
சரி,
காரை ஸ்டார்ட் பண்ணிருப்பான், வரவு கட்டை தூக்கிட்டு வந்துருவா, தூக்குவாளை தூக்கிட்டு வருவா.
தூக்குவாளி தூக்கிட்டு வருவா. ஆமா ஆமா.
அதெல்லாம் ஆகாத சகனம் தான்.
இப்படி வல்லரக்கன் தவக்கூடிய வேளையிலே பாறை அது குறுக்கலாச்சு, சர்ப்பம் படையெடுத்து நிற்கிறது.
தவறு கூடிய வேலையில ஆமா
இப்படி கண்ட கண்ட சகுனத்தை எல்லாம் காலால தள்ளிவிட்ட வல்லரக்க ராஜ மன்னன் தவம் இருக்க வேணும் என்று சொல்லி எங்கே வருகிறான் தெரியுமா?
வல்லரக்க ராஜமன்ன எங்க எங்கேயுமா வருகின்றான்.
ஏழு நல்ல மலை கடந்து மலை கடந்து இமயகிரி
ஏ நல்ல மலையடமே ஏ இமயகிரி பருவத்தில்
மலை கடந்து அப்போ தவம் இருக்க வேணும் என்று சொல்லி இமயகிரி பர்வதத்திற்கே வருகிறோம்பா.
சரி, அந்த அவன் இமயகிரி பர்வதத்திற்கே வருகிறானம்மா.
ஏன்னா அதுதான் ஆள் அரவம் இல்லாத இடம், அத்துவான கானகம்.
ஆமா ஆமா, தவம் இருக்கணும்னு சொன்னா இந்த கூட்டத்துக்குள்ள போய் தவம் இருந்தோம்னு சொன்னா தவம் இருக்க முடியுமாத்தா?
இப்ப அந்த கூட்டத்துக்குள்ள போய் இருக்க முடியுமா? ஒரே சீரட்டு வாடை.
ஒரே சிரிட்டோட பின்னால் ஒரு கூட்டத்துக்கு தவம் இருக்க போக முடியுமா?
முடியாதுப்பா.
முடியவே முடியாது.
ஆஹா, சரி.
ஒரே லவ் ஸ்டோரியா ஓடுது. தவம் பூரம் கலைஞ்சிரும் பாத்துக்கோ.
ஆமா, எங்க போலாம்?
தவம் இருக்கணும்னு சொன்னா எங்க போகணும்? சொரண்ட பஸ் ஸ்டாண்ட்ல போயிருக்கலாமா?
இல்லப்பா, 30க்கு 10 ரூபா.
அங்க போறதோட ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்டுக்கு போலாம் தான்.
ஏன்பா?
ஏன்னா ராணியர்னா காலேஜா வருது பத்தில, அங்க போய் உட்காரலாம்.
சரி, நல்லா தவம் இருக்கணும்ப்பா அங்க போனோம்னு சொன்னா.
தவறு சரியா போச்சு. சரி,
உன்ன மாதிரி 4 மனுஷன் இருந்தா போதாது.
நல்லா இருக்கும்ல.
ஆமா, தவம் இருக்க வேணும் என்று இமயகிரி பர்வதத்திலே வந்து
சரி, அந்த இமயகிரி பர்வதத்திற்கே வருகிறான்.
வல்லரக்க ராஜ மன்னன் தவம் இருக்கணும்னு சொன்னா அந்த இடம் சுத்தபத்தமா இருக்கணும்பா என்று என்ன செய்கிறான்?
ஆமா, என்ன செய்யணும்? ஆமோ ஆமாம்மா, என்ன செய்கிறான்?
சாந்து கொண்டு தரை மழுகி சந்தனத்தால் கோலமிட்டா.
சாந்து கொண்டு தரம் விழுகி சந்தனத்தால் கோலமிட்டார்.
அவன் மாவு கொண்டு தரை மெழுகி மஞ்சளாலை கோலமிட்டான்.
மாவு கொண்டு தரம் விழுகி மஞ்சளாலே கோலமிட்டார்.
பாலு கொண்டு தரை மெழுகி
தரமேழுகி
தரை மெழுகி அங்கே பன்னீராலை கோலமிட்டான்.
கோலமிட்டார்
என் பாவி பன்னீராலே கோலம்
கோலமிட்டார் கோலமிட்டார்.
ஏ பாலு கொண்டு தரமெழுகி தரமேழுகி
தரை மெழுகி.
அவ பன்னீராலே கோலமிட்டா கோலமிட்டா.
அப்போ பார்த்தான் வல்லரக்க ராஜமன்னன், அந்த இடத்தை சுத்தபத்தமாக வைக்க வேணுமே என்று சொல்லி சாந்து கொண்டு தரை மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டான்.
சரி, நல்ல சுத்தபத்தமா செய்துவிட்டு சந்தனத்தால் கோலமிட்டான்,
மாவு கொண்டு தரை மெழுகி மஞ்சளால கோலமிட்டு
மஞ்சளாலே கோலமிட்டு.
அப்படி பாலால தரை மெழுகுனான், பன்னீரால கோலமிடுகிறான்.
சரி, அடேங்கப்பா, பாலால தரமகி பன்னீராலே கோலமிட்டு.
கோலமிட்ட இடமதிலே ஒரு குருத்து வாழையிலே விரிக்கிறான்பா.
சரி, அடேங்கப்பா, குருத்து வாழை இலை விரிக்கிறான் தாய்.
ஆமா, யாருக்கு படப்பு போடணும்பா
யாருக்கு? ஓ, படப்பு போடணும்னு சொல்லி குருத்து வாழை இலை விரிக்கிறான்.
முன்னாடி எனக்கு.
அப்ப விநாயக பெருமானுக்கு.
ஆமா, குருத்து வாழை இலை மேலே சாணி பிள்ளையாரையும் பிடித்து வைத்து
சரி, சாணி பிள்ளையாரை பிடித்து வைத்து
நரநாளி நரமரக்கா தேங்காய் பழம் தெச்சனை எல்லாம் வைத்து
வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் வச்சாச்சுப்பா படப்புல.
வச்சாச்சுப்பா.
சரி,
கற்பூரத்தை கொளுத்துகிறான் கடவுள் சிவனாரை வணங்கிக் கொண்டு.
ஆ சிவனாரை வணங்கிக் கொண்டு
வல்லரக்க ராஜனாகப்பட்டவன் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி எப்படி தவக்கோள் தவம் இருந்து வருகிறான் தெரியுமா?
அம்மா எப்படி எப்படி மதம் இருந்து வருகிறான்?
அரணே நல்ல அரணே என்று அருந்தவசு செய்து வாரான். சிவனே நல்ல சிவனே என்று சிவனை நோக்கி தவம் இருந்தான். அவன் பகவானை நோக்கி, அவன் பகவானை நோக்கி.